ஹாய்ங்க, எத்தனையோ டைம் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, அப்புறம் உங்களோட ஃபேவரெட்டே இதுதான் ஆகிடும். ஒரு நல்ல பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது கூட நம்ம வந்து மசாலா சேர்க்கலாம். ஸோ என்னென்ன மசாலாஸ் அப்படிங்கிறத நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சைட்லேயுமே நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாஸ் எல்லாமே அந்த உருளைக்கிழங்குல நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நீங்கள் வந்து ஆயில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. அந்த மசாலாஸ் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா அப்படியே ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம டேரெக்டாக எடுத்து தோசை தவாவில் தான் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் வேறு ஏதாவது தவாவில் இருந்தால் கூட அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். பட் தோசை தவாவில் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பினஸாக கிடைக்கும். அவ்வளோதான், எல்லா உருளைக்கிழங்குலையும் படுற மாதிரி நல்லா மசாலாஸை அப்ளை பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, எல்லா உருளைக்கிழங்குலையுமே அந்த மசாலாஸ் நல்லா கோட்டாகியிருக்கு. இப்போது நம்ம வந்து அப்படியே வறுத்துடலாம். இதை நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். நீங்கள் சேலோ ஃப்ரை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ லைட்டாக எண்ணெய் விட்டு நம்ம மசாலாஸ் கலந்து வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்தது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட லைட்டாக பெப்பர் வந்து நீங்கள் இறக்கும்போது தூவிக்கோங்க. நான் ஆல்ரெடி பெப்பரும் சேர்த்திருக்கேன், பட் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக வேணும் அப்படின்றவங்க இறக்கும்போது பெப்பர் சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. ஏன்னா ரெண்டு சைடுமே நல்லா வேகணும். அதனால் நீங்கள் ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி திருப்பி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வெந்துடும். இது வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அவ்வளோதான். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா கிறிஸ்பினஸ் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வெந்துருச்சா இல்லையான்னு அப்படியே செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது இப்படியே வெறும் ரச சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா தயிர் சாதத்து கூட சாப்பிட்லாம். பக்கா காம்பினேஷனாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் நம்ம இதுலேயும் ஒரு ட்விஸ்டிங் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ இந்த கடாயில் இருக்க மசாலாஸ்லாம் அப்படியே இருக்கும். வேணும்னா நீங்கள் சாதம் போட்டு பரட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது கூட ஒரு ரெண்டு முட்டை, ஸோ முட்டை எடுத்து அப்படியே அந்த ஃபுல் பாயில் போடுவாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி போட்டுக்கோங்க.
போட்டுட்டு நல்லா அப்படியே ரெண்டு சைடும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகட்டும். இது கூட கொஞ்சமாக உப்பு பெப்பர் சேர்த்திட்டு நம்ம அங்கே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா இந்த முட்டை மேலே வைக்கிறோம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒரு பீஸா மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சிம்பிளாகவும் இருக்கும். அண்ட் இவ்வளோ செய்யணுமா அப்படின்னு நினைக்காதீங்க, வயிறு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ முட்டையும் உருளைக்கிழங்கும் கேஸுன்னு நினைக்காதீங்க. நம்ம பெருங்காயம் போட்டிருக்கோம் அண்ட் பெப்பர் ஜாஸ்தியாகவே சேர்த்திருக்கோம். ஒன்றும் ஆகாது, தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இப்போ அதே உருளைக்கிழங்கெல்லாம் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து வைக்கிறோம் பாருங்கள். அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த உருளைக்கிழங்கு முட்டையும் நல்லா மர்ஜ் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பிக்கலாம். இது திருப்புறதுக்கு நம்ம தோசை தான் கரண்டி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பிஞ்சு போயிடும். ஸோ அதனால் அப்படியே அந்த தவாவோடு நம்ம வந்து திருப்பிக்கலாம். இதுதான் ஈஸி மெத்தட். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ திருப்பியாச்சு. இப்போ திருப்பின சைடை இன்னொரு சைடு வேக வைக்கணும் இல்லையா? ஸோ அதை அப்படியே உள்ளே இறக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துடும். இது கூட கொஞ்சமாக கெச்சப்பு இல்லாட்டி டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். குட்டி குட்டி பீசஸாக போட்டு கூட சாப்பிட்லாம். ஸோ இது பேக் சைடும் இன்னும் வேகட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இதை வந்து இரும்பு தோசை தவா இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் பண்ணுங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அண்ட் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான், ரெண்டு சைடு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள், அது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. அப்படியே ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான ஒரு டிஃபன் ரெடி. ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டு முட்டை இருந்தாலே போதும், சூப்பரான டிஃபன் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Thank you.